இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டினுடைய திடலுக்கு மறைந்த முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய மர்ஹூம் ஏ சைசாப் அவர்களுடைய பெயரை இந்த மாநாட்டினுடைய திடலுக்கு வைத்திருக்கிறார்கள். வரலாற்றில் எத்தனையோ நபர்கள் பொருளாதாரத்தை ஈட்டியிருக்கிறார்கள், மரணித்திருக்கிறார்கள். வரலாற்றில் எத்தனையோ நபர்கள் கல்வியை பயின்றிருக்கிறார்கள், இறந்திருக்கிறார்கள். வரலாற்றில் எத்தனையோ நபர்கள் விஞ்ஞானத்தின் உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள், மரணித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாருக்கும் கிடைக்காத சிறப்பு SDPI கட்சியினுடைய முன்னாள் தேசிய தலைவர் ஏ சஹீசாப் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், அவர்கள் இன்று மண்ணறையிலே இருந்தாலும் அவர்களின் பெயரால் இந்தியா முழுவதும் மூலை முடுக்குகளில் எல்லாம் இதை போன்ற மாநாடுகள் கல்வி கூடங்களாக SDPI கட்சியின் சார்பாக நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று மத்திய அரசு வக்ஃப் திருத்த சட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் சட்டம் என்கின்ற பெயரில் ஒரு திட்டத்தை இங்கே அமல்படுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு அரசு மக்களின் நலனுக்கான சட்டங்களை கொண்டு வர முடியும். அப்படி மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃப் திருத்த சட்டம் இருக்கிறதே, இது சட்டம் இல்லை, மாறாக இது பாரதிய ஜனதா RSS திட்டம். சட்டம் என்றால் என்ன, திட்டம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி இங்கே எழும்பும். சட்டம் என்று சொன்னால் மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுப்பது சட்டம். இந்த இடத்திலே காவல்துறை நண்பர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், போக்குவரத்தை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த பணியை செய்வதற்கு சட்டத்திலே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தை அவர்கள் அமல்படுத்துகிறார்கள். அதன் மூலியமாக மக்கள் நிம்மதியாக பயணங்களை மேற்கொள்ள முடியும். இப்படி மக்களுடைய நலனுக்காக கொடுக்கப்படக்கூடியது சட்டம். ஆனால் பாரதிய ஜனதாவும் RSS தொடர்ச்சியாக இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் என்பது சட்டம் என்கின்ற பெயரால் அவர்களுடைய திட்டங்களை இந்த மண்ணிலே இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கான ஒரு முயற்சி என்பதை அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த சட்டத்தின் வழியாக பாரதிய ஜனதாவும் RSS என்ன திட்டத்தை தங்களுடைய உள்ளங்களிலே வைத்திருக்கிறார்களோ, நூறாண்டு காலங்களாக இந்தியாவில் எதை திணிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதை இன்று சட்டம் என்கின்ற பெயரிலே அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், இம்ப்ளிமெண்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள், தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அப்படித்தான் இந்த வக்ஃபினுடைய சட்டம் என்ற இந்த சட்டம் சங்க பரிவார்கள் சனாதன சக்திகளுடைய நூற்றாண்டு திட்டம் என்பதை அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை உங்களிடத்திலே நான் சொன்னால் இது இன்னும் ஆழமாக உங்களுக்கு புரியும் என்பதால் நான் சொல்லுகிறேன். பாபர் மஸ்ஜித் என்று ஒரு பள்ளிவாசல் இருந்தது. அந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக பாரதிய ஜனதாவும் அதை சேர்ந்த சனாதன அரசியல் சக்திகளும் மிகப்பெரிய பிரச்சாரத்தை இந்தியாவிலே கையிலெடுத்தார்கள். ஏறத்தாழ அவர்கள் செய்த பிரச்சாரத்தின் மூலியமாக 2 எம்பிக்கள் மட்டுமே இருந்த பாரதிய ஜனதா இந்தியாவை ஆளுகின்ற இடத்திற்கு உயர்ந்தது இந்தியாவினுடைய வரலாறு. அப்படிப்பட்ட பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த இடிப்பை தங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தி கொண்டவர்கள். அதற்கு அடுத்ததாக 3000 பள்ளிவாசல்கள் எங்களுடைய லிஸ்டிலே இருக்கிறது, பட்டியலிலே இருக்கிறது என்று அடுத்த ஒரு மிகப்பெரிய அதிர்வை இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக, ஜனநாயக சக்திகளுக்கு எதிராக தூக்கி வீசினார்கள். இதே சுப்பிரமணிய சுவாமி அவர்கள், ஆம் உண்மைதான், எங்களிடத்திலே அதற்கான ஒரு அமைப்பு இருக்கிறது, அந்த அமைப்பு 3000 பள்ளிவாசல்களுடைய பெயர் பட்டியலை நாங்கள் தயாரித்து வைத்திருக்கின்றோம். பாபர் பள்ளியோடு எங்களுடைய திட்டம் நின்று போவதில்லை. 3000 பள்ளிவாசல்களையும் இந்தியாவிலே அகற்றுவதுதான் எங்களுடைய திட்டம் என்று பேசினார். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, தனி அறையில் அவருடைய வீட்டில் பேசவில்லை, ஒட்டுமொத்த மீடியாக்களுக்கு முன்பாக பேசினார், ஊடகத்திற்கு முன்பாக பேசினார். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, பேசியதோடு அவர்கள் நின்றுவிடவில்லை. அவர்கள் மதுராவிலும் காசியிலும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை அத்துமீறி நுழைவதற்கான முயற்சியை மேற்கொண்டார்கள். பாபர் பள்ளியில் எப்படி அத்துமீறி நுழைந்து அதை இடிப்பதற்கான சாத்தியங்களை ஏற்படுத்தினார்களோ அப்படி காசியிலும் மதுராவிலும் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். இந்த முறை அவர்கள் அடாவடித்தனத்தை மேற்கொள்வதோடு சேர்த்து சட்டத்தின் மூலியமாக நீதிமன்றத்தின் வாயிலாக இந்த பள்ளிவாசல்களை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் 1991 வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட காசியிலும் மதுராவிலும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு எதிராக வழக்குகளை தொடுத்தார்கள்.
நீதிமன்றம் நியாயமாக நிராகரித்திருக்க வேண்டும் கீழ் நீதிமன்றங்கள். ஆனால் வழக்குகளை அது பெற்றுக்கொண்டது, ஏற்றுக்கொண்டது. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அதற்கு அடுத்துதான் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று இதை போன்ற வழக்குகள் ஏற்கப்படக்கூடாது என்று இன்று ஆணை பிறப்பித்திருக்கிறது. நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், பாபர் பள்ளியோடு சேர்த்து 3000 பள்ளிவாசல்களை இவர்கள் இடிக்கப் போகிறார்கள் என்ற இவர்களின் அச்சத்தை வெளிப்படுத்துவதற்காக என்னுடைய வாதத்தை நான் சொல்லவில்லை. எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இவர்கள் 3000 பள்ளிவாசல்களை இடிப்பதற்கான, 3000 பள்ளிவாசல்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்கான ஒரு குறுக்கு வழிதான், ஒரு பின்வாசல் வழிதான் இன்று மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃப் திருத்த சட்டம் என்பதை ஆழமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாபர் பள்ளியை இடித்துவிட்டு வழக்காடு மன்றத்திற்கும் மக்கள் மன்றத்திற்கும் பதில் சொல்ல வேண்டிய பாரதிய ஜனதா அடுத்து 3000 பள்ளிவாசல்களை இடிக்க வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய எதிர்ப்பை அவர்கள் சந்திக்க வேண்டும், மிகப்பெரிய போராட்டங்களை அவர்கள் கடக்க வேண்டும், மிகப்பெரிய உயிர் தியாகங்களை இரண்டு தரப்பும் பார்க்க வேண்டும், மிகப்பெரிய தியாகங்களை மேற்கொள்ளக்கூடிய வரலாற்றுகளை உருவாக்கக்கூடிய தருணங்களை அவர்கள் சந்திக்க வேண்டும். இதை ஒருபோதும் கோழைகளாக இருக்கக்கூடிய RSS பாஜகவும் ஒருபோதும் இதை போன்ற திட்டங்களை ஏற்க மாட்டார்கள். அப்படி என்றால் போராடாமல் எப்படி இஸ்லாமியர்களுடைய இடங்களை பெற்றுக்கொள்வது? போராடாமல் எப்படி இஸ்லாமியர்களுடைய கபர்ஸ்தான்களை ஆக்கிரமித்துக் கொள்வது? போராடாமல் எப்படி இஸ்லாமியர்களுடைய நிலங்களை சுரண்டிக் கொள்வது, அபகரித்துக் கொள்வது என்று திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த திட்டத்தினுடைய கள்ள குழந்தைதான், அந்த திட்டத்தினுடைய மறுபெயர் தான் இன்று மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃப் திருத்த சட்டம் என்பதை நீங்கள் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வக்ஃப் திருத்த சட்டம் இல்லை என்று சொன்னால் அது பாபர் மஸ்ஜிதோடு முடிந்துவிடும். ஆனால் வக்ஃப் திருத்த சட்டத்தை இவர்கள் அமல்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த பள்ளிவாசல்களை நினைக்கிறார்களோ, எந்த கபர்ஸ்தான்களை நினைக்கிறார்களோ, எந்த தர்காக்களை நினைக்கிறார்களோ, எந்த வக்ஃப் நிலங்களை நினைக்கிறார்களோ அந்த இடங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களுடைய கைகூலிகளாக இருக்கக்கூடிய சில கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அந்த நிலங்களை தாரை வார்க்க முடியும் என்கின்ற அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களுடைய உரிமைகளின் மீது கை வைத்தவர்கள், வாக்குரிமையின் மீது கை வைத்தவர்கள், CAA NRC மூலியமாக நம் மீது கை வைத்தவர்கள் இன்று நம்முடைய உடைமைகளை கை வைப்பதற்கான செயல் திட்டங்களை, சதி திட்டங்களை அவர்கள் தீட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த செய்தி உங்களிடத்திலே சொல்லப்படுவதற்கான மிக முக்கியமான காரணம், மத்திய அரசினுடைய இந்த போராட்டம் என்பது மத்திய அரசினுடைய இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான இந்த சீண்டுதல் என்பது ஏதோ NRCயோடு முடிந்து விடவில்லை, வக்ஃபினோடு முடிந்துவிட போவதும் இல்லை, ஹிஜாபோடு நின்றுவிட போவதும் இல்லை, பொது சிவில் சட்டத்தோடு நின்றுவிட போவதும் இல்லை. அவர்களுக்கும் நமக்குமான இந்த சித்தாந்த ரீதியான போர், இந்த சித்தாந்த ரீதியான அறிவிப்பு, இந்த சித்தாந்த ரீதியான சண்டை இந்த மண்ணில் தொடரத்தான் போகிறது என்கின்ற அடிப்படையில் மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரே ஒரு செய்தியை உங்களிடத்திலே நான் சொல்லுகிறேன். இது எப்படிப்பட்ட பலகீனத்தை சமூகத்திலே ஏற்படுத்துவதற்கான முயற்சியை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்ப்பதற்காக நான் சொல்லுகிறேன். இன்று போராட்டங்கள் எதற்கு, ஆர்ப்பாட்டங்கள் எதற்கு என்று கேட்கக்கூடியவர்கள் விழிப்புணர்வு அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த செய்தியையும் சொல்லுவது என்னுடைய கடமை என்ற அடிப்படையிலே சொல்லுகிறேன். ஹரியானா என்கின்ற மாநிலத்தில் 15 லட்சம் தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்கள் ஒரு மிகப்பெரிய இஜித்திமாவை கூட்டுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய இஜித்திமாவை, ஒரு மிகப்பெரிய மக்கள் சங்கமத்தை கூட்டுகிறார்கள். யார் கூட்டுகிறார்? ஹரியானாவிலே தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்கள் கூட்டுகிறார்கள். நூஹ் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கூட்டுகிறார்கள். எத்தனை லட்சம் பேர்? 1000 பேர் அல்ல, 10,000 பேர் அல்ல, 1 லட்சம் பேர் அல்ல, 15 லட்சம் பேர்களை திரட்டுகிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்கள் ஒவ்வொன்றாக இந்த சமூகத்தின் மீது எப்படிப்பட்ட பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட அந்த ஹரியானாவினுடைய 15 லட்சம் மக்கள் கூடக்கூடிய அந்த மாபெரும் மக்கள் சங்கமத்தில், அந்த மாபெரும் மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். என்ன அறிவிப்பை வெளியிடுகிறார்? நாங்கள் 3 நாட்கள் இந்த மாநாட்டை நடத்துகிறோம், இந்த இஜித்திமாவை நடத்துகிறோம். இந்த மாநாட்டில் நாங்கள் ஆட்டுக்கறியோ எருமைக்கறியோ மக்களுக்கு பரிமாறப் போவதில்லை, நாங்கள் சிக்கனை மட்டும்தான் பரிமாறுகிறோம் என்று சொல்லி காட்டுகிறார். அது அவர்களுடைய உணவின் உரிமை என்ற அடிப்படையில் சொல்லியிருந்தால் அதை பற்றி நமக்கு எந்த விமர்சனமும் இல்லை. ஒரு மாபெரும் இஜித்திமாவில் ஒரு வெஜிடேரியனை கூட அவர்கள் பரிமாறலாம், அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை. எந்த மாமிசமும் இல்லாமல் பியூர் வெஜிடேரியனாக ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தால் அதை அவர்கள் நடத்தலாம், அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் 3 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டிலே நாங்கள் ஆட்டுக்கறியோ எருமைக்கறியோ விநியோகிக்க போவதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒருவேளை ஆட்டுக்கறியை சமைத்து அல்லது எருமைக்கறியை சமைத்து இங்கே இருக்கக்கூடிய சங்க பரிவார்கள், இங்கே இருக்கக்கூடிய கௌ ராஷ்டிரா இங்கே வந்து இது மாட்டுக்கறிதான் என்று சொல்லி மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும் என்கின்ற பயத்தின் அடிப்படையிலே 15 லட்சம் மக்கள் கூடியிருந்தும் கூட இந்த சங்க பரிவார்களுடைய பயத்தின் அடிப்படையின் வெளிப்பாடாக நம்முடைய சித்தாந்தத்தை நாம் விட்டுக் கொடுக்கிறோம் என்று சொன்னால், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமையை விட்டுக் கொடுக்கிறோம் என்று சொன்னால், இந்த சமூகம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கின்ற வீரத்தின் விளைநிலங்களாக உங்களை வார்த்தெடுப்பதற்காகத்தான் இதை போன்ற கூட்டங்களை SDPI கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்று அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வக்ஃபினுடைய மாநாடு, இதை தொடர்ந்து நடைபெறக்கூடிய மாநாடு, SDPI கட்சி எங்கெங்கெல்லாம் உங்களை அழைக்கிறதோ அந்த போராட்டங்களில் நீங்கள் மிக ஆழமாக கலந்து கொள்ளுங்கள். அதே போன்று தமிழக அரசு இங்கே இருக்கக்கூடிய வக்ஃபு நிலங்கள் அது யாருடையது என்பதை பொறுத்து அவர்களுக்கான உரிமையை வழங்க வேண்டும். பள்ளப்பட்டியிலே ஒரு பெரிய அரசு மருத்துவமனையினுடைய பெயர் ஹாஜி வாப்புனுடைய அரசு மருத்துவமனை. இன்று அந்த அரசு மருத்துவமனை புனரமைக்கப்பட்டிருக்கிறது, வேறொரு கட்டிடமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த காலத்திலே அந்த மருத்துவமனைக்கு இடம் கொடுத்த ஹாஜி வாப்புனுடைய பெயர் அகற்றப்பட்டு வெறும் அரசு மருத்துவமனை என்கின்ற பெயரில் கரூர் பள்ளப்பட்டியிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை இன்று பெயர் பலகை பதியப்பட்டிருக்கிறது என்று கரூர் பள்ளப்பட்டியினுடைய நிர்வாகிகள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மாநாட்டின் மூலியமாக தமிழகத்தினுடைய முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைத்து நான் நிறைவு செய்கின்றேன். அங்கே ஹாஜி வாப்புனுடைய அந்த தியாகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அங்கே அமையக்கூடிய பள்ளப்பட்டியினுடைய அரசு மருத்துவமனையினுடைய பெயரில் ஹாஜி வாப்புவினுடைய பெயர் சேர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இத்தகைய அழகான ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்த SDPI கட்சியினுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய மகளிர் அணிக்கும் திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் SDPI கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.